எல்லா புகழும் முருகருக்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன். அந்த ஸ்டோரிக்கான தொடர்ச்சி வீடியோ தான் இது. என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, ஒரு சிற்பியோட கதை, ஒரு அரசர் சிற்பியோட கதை. அந்த சிற்பி வெளியே வரும்பொழுது அமைச்சர் வந்துடுவார். அதோட முடிச்சிட்டேன். அதோட கண்டினியூ வீடியோ தான். அங்கே அவரோட கை வெட்டப்பட்டுச்சா இல்லை என்னால் அந்த சிற்பத்தை வரைய முடியாதுன்னு ராஜா கிட்ட போய் அவர் சொல்லிட்டாரா அப்படிங்கிறது தான் நம்ம முடிச்சிருந்தோம். அதோட கண்டினியூ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சிற்பி பார்த்திங்கன்னா தன்னால் வரைய முடி அதாவது சிற்பம் செதுக்க முடியல, நம்ம ஒய்ஃபை கூட்டிகிட்டு, அதாவது பொண்டாட்டி பிள்ளைங்கள வெளியில் எங்கேயாவது நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போது அமைச்சர் தன்னோட வாசலில் நிற்கிறாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னடா நம்ம எங்கேயாவது போயிடலான்னு பார்த்தா அப்படி அமைச்சர் வந்து நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றும் புரியல. உடனே அமைச்சர்கிட்ட அமைச்சர் வந்து சிற்பியை பார்த்து கேட்குறாரு, என்னங்க சிற்பி படம் வரைஞ்சிட்டு அந்த சிற்பத்தை செதுக்கிட்டிங்களா, சிற்பம் ரெடி ஆயிட்டா, அரசர் போய் பார்த்துட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே உடனே இவருக்கு ஒன்றுமே புரியல. ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டாரு. இல்லை ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னே ஒரு உடனே அவர் நான் பார்க்கணும் சிற்பத்தை அப்படின்னு. இல்லை நான் அதை வந்து இன்னும் அது சில வேலைகள் இருக்குது, நான் முடிச்சதுக்கப்புறம் நானே அரசர்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து உடனே இறைவன்கிட்ட போகிறாரு. கடவுள்கிட்ட போய் ரொம்ப அழுகுறாரு. நான் உன்னை நம்பி தானே இருந்தேன், யாருக்கும் எந்த கெடுதலும் நான் பண்ணதில்லையே, யாருக்கும் எந்த தீங்கும் நான் செஞ்சதில்லையே, அப்படி தானே என்னோடய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், அப்படி இருக்க எனக்கு ஏன் இப்படி நடக்குது, என்னோட தொழிலில் என்னோட என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு தானே இருக்கேன், ஆனால் மேலே மேலே எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு கடவுள் கடவுள்கிட்ட போய் காலை பிடிச்சிட்டு அப்படி அழுகுறாரு. அழுதோன்னே கடவுள் அவர் கண் முன்னாடி தோன்றி ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்கிறாரு, உன்னோட தொழில் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா, நீ சிற்பம் சி அதாவது சிற்பம் செதுக்கிறதுல உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்றாரு. எனக்கு அதுதானே தொழில் இறைவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஏன் நீ கரெக்டாக பண்ணுறத நீ வந்து தப்பாக பண்ணுறேன்னு உன்னோட மனநிலையை நீ ஏன் நினச்சிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இறைவன் சொல்கிறாரு, நீ யாருக்காவது துரோகம் பண்ணியிருக்கியா, யாருக்காவது கெடுதல் நினச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கேட்குறாரு. அதுக்கு அந்த சிற்பி சொல்கிறாரு, நான் யாருக்கும் எனக்கு மன தெரிஞ்சு ஒரு சின்ன துரோகம் கூட பண்ணதில்லை, நான் உண்டு என் குடும்பம் உண்டுன்னு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா உனக்கு நல்லதே நடக்கும், நீ போய் இன்னைக்கு சிற்பத்தை செதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. உடனே சந்தோஷமாக போயிட்டு செதுக்கிறதுக்காக போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு சின்ன யோசனை, எப்படி சிலை வடிவமைக்கிறதுங்கிறதுல. உடனே ராஜாவை போய் சந்திக்க போகிறாரு. ராஜா, சிலை வந்து நான் வடிவமைச்சிட்டேன், இன்னும் பத்து தினங்கள் தான் இருக்குது, பத்து தினங்களுக்குள்ளால உங்களுக்கு வந்து சிலை வந்துடும். ஆனால் நான் வடிக்கிற சிலையை சில விஷயங்கள் கரெக்டாக பண்ணணும். ராஜா கிட்ட போய் சொல்கிறாரு, நான் அதுக்குள்ளே ராணியை பார்க்கணும், ராணியை பார்த்து சில விஷயங்கள் பண்ணால் இன்னும் நான் பெஸ்ட்டாக இன்னும் நல்லாவே அந்த சிலையை வடிவமைச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட சொல்கிறாரு. உடனே ராஜாவும் சரி ஓகே அப்படின்னு ஒரு அமைச்சரை கூப்பிட்றாரு. அமைச்சரை கூப்பிட்டு இந்த சிற்பியை கூட்டிகிட்டு போய் ராணியை காட்டி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சிற்பி வந்து ராணிக்கிட்ட பேசுகிறாங்க. ராணி ரொம்ப சோகமாக இருக்கார், சோகமாக இருக்காங்க. உடனே சிற்பி ஒரு ரெண்டு வார்த்தை தான் பேசினார். என்ன பேசினார் அப்படின்னா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே உடனே அவங்களுக்கு அப்படியே தண்ணியில் கண்லேருந்து தண்ணி அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிட்டு அவங்க நிலைமையை எடுத்து சொன்னாங்க. இந்த நாட்டையே ஆட்சி பண்ணிகிட்டு இருக்க ராஜா என்னைய வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப குறைவான நேரம்தான், ஆனால் அது எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுட்டு கண்ணீரோடு அப்படியே சிலை மாதிரி உட்காந்துருந்தாங்க. அவருக்கு மனசு ஒரு மாதிரி ஆகிட்டு அங்கேருந்து வந்தார். கிடு கிடு கிடுன்னு வந்தார். இறைவன் சொன்ன அந்த வார்த்தையையும் ராணி சொன்ன அந்த வார்த்தையும் வச்சு ஒரு சிலையை வடிவமைச்சார். வடிவமைச்சு நாளைக்கு பர்த்டே, நாளைக்கு பிறந்த நாள்னா மொதல் நாள் கொண்டு போயிட்டு ராஜாட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்தோன்னே அதை மூடி கொண்டு போய் ராணி முன்னாடி வச்சாச்சு. ராணிக்கும் பிறந்த நாள் எல்லாரையும் வர சொல்லி செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக கொண்டாடுறதுக்காக வர சொல்லிட்டாங்க. இவரும் அங்கே நிற்கிறாரு. அந்த சிலை நல் சிலை நல்லா இல்லைன்னா அவரோட கைகளும் வெட்டப்பட்டுரும். அந்த ஒரு பயம் அவருக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் ஒரு கான்ஃபிடென்ஸும் இருக்குது, நம்ம நல்லா தான் சிலையை சிற்பம் சிற்பத்தை நல்லா தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸும் இருக்குது. போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருந்தோன்னே அந்த அந்த சிலையை ஓப்பன் பண்ணோன்னே அப்படியே எல்லாம் வியந்து பார்த்தாங்க. என்ன தெரியுமா, என்ன இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த சிலைக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா, ஒரு பக்கம் ராஜா, ஓகேங்களா, இன்னொரு பக்கம் ராணி வந்து ராஜாவே நினச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம். எப்போவும் ராஜாவே நினச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம். ஒரு பக்கம் ராஜா, அதாவது ராஜா வந்து ராணியை பார்க்காத மாதிரி அந்த மாதிரி ஒரு சிற்பத்தை, அதாவது அந்த நிலையில அவங்க எந்த நிலையில இருக்காங்களோ அந்த நிலையை ஒரு சிற்பமாக செதுக்கி கொண்டு கொடுத்தோன்னே ராணிக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. எப்படி இப்படி இது எது இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே நன்றி சொல்கிறாங்க. உடனே என்னோட சூழ்நிலை உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட ரொம்ப நன்றி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடனே ராஜாவுக்கும் சந்தோஷம், அந்த சிற்பிக்கும் சந்தோஷம். இதுதாங்க ஸ்டோரி. லைஃப்பில் இது எதுக்காக இந்த ஸ்டோரி நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிற்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வடிவமைப்பார் சிலையை. நல்ல சிற்பம் சிற்பத்தை நல்லா வந்து செதுக்கக்கூடிய ஒரு சிற்பி தான் அவர். ஆனாலும் அவரோட அங்கே கையை வெட்டிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் நினச்சி நினச்சி அந்த இடத்துல அவளோட தன்னம்பிக்கை இழந்து இழந்துடுறாரு, இழக்கப்பட்டுடுச்சு. ஓ, அதனால தான் அவர் வந்து எந்த சிற்பம் ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தா ரொம்ப செதுக்கியிருந்தா கூட அதையே அவர் பெஸ்ட்டாக நினைக்கல. இதுதான் உண்மை, ஓகேங்களா? அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கான்ஃபிடென்ட்டோட கான்ஃபிடென்ட்டோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக என்றைக்கோ ஒரு நாள் வெற்றி கிடைக்கும், கிடைக்காம போகாதது. ஆனால் அதுக்கான எஃபெக்டை நம்ம, அதாவது நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதுவும் செல் அதாவது கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், கண்டிப்பாக கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலும் எல்லாமே கரெக்டாக நல்லபடியாக நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறோம், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. உண்மையாக இருந்தால் நம்ம லைஃப்பில் எல்லாமே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, டாட்டா. எல்லா புகழும் முருகருக்கே.